உருளைக்கிழங்குல வறுவல், பொரியல், கூட்டு மட்டுமே செஞ்சு சாப்பிட்டுட்டு இருக்கீங்களா? அப்போ நான் சொல்கிற மாதிரி காரக்குழம்பு வச்சு பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இது கூட மொச்சக்கட்டையும் கத்திரிக்காயும் போட்டு வச்சோன்னா கருவாட்டு குழம்பு மாதிரியே இருக்கும். ஸோ எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? அதுக்கு ஃபஸ்ட்டு கடாயில் கொஞ்சமாக மொச்சக்கட்டை சேர்த்து இந்த அளவுக்கு வறுத்து ஒரு பத்து நிமிஷம் போல் ஊற வச்சு தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அதே கடாயில் நல்லெண்ணெய் சேர்த்து நான் செய்ய போகிறேன். நீங்கள் வந்து மொச்சக்கட்டையும் கத்திரிக்காயும் ஸ்கிப் பண்ணுறதுனால பண்ணிக்கலாம். ஸோ கடுகு, ஜீரகம், அப்புறம் பார்த்திங்கன்னா வெந்தயம் போட்டு நல்லா பொரிஞ்சதும் கருவேப்பிலை போட்டுட்டு சின்ன வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் ரெண்டு கீந்து சேர்த்துருக்கேன். ஸோ இந்த அளவுக்கு வதங்கி வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கத்திரிக்காவையும் உருளைக்கிழங்கையும் சேர்த்து எண்ணெயிலே கொஞ்சம் நேரம் வதக்கிக்கலாம் நல்லா. ஸோ இந்த அளவுக்கு வதங்கி வந்ததுக்கப்புறம் நான் குழம்பு மிளகாத்தூள் ஒரு ரெண்டு ஸ்பூன் போல் சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்து மஞ்சள் மல்லித்தூளும் மிளகாத்தூளும் சேர்க்குறீங்கன்னா ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள், மூணு ஸ்பூன் கூட சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். ஸோ மசாலாவை லோ ஃப்ளேமில் வச்சு இந்த அளவுக்கு வதக்கி வதக்குனதுக்கப்புறம் தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு மொச்சக்கட்டையை சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்து ஒரு ஒரு கொதி போல், அதாவது உருளைக்கிழங்கு ஒரு பாதி வெந்திருக்கணும். ஸோ வெந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம ஓப்பன் பண்ணி புளி சேர்த்துக்கலாம். ஒரு லெமன் சைஸ் புளி கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். அதை நான் சேர்த்து திரும்ப நல்லா கலந்து விட்டு பார்த்திங்கன்னா மூடி போட்டு நான் நல்லா வேக வைக்க போகிறேன். ஸோ நல்லா வெந்து வந்ததும் பார்த்திங்கன்னா ஒரு ஒரு நிமிஷம் போல் லோ ஃப்ளேமில் வச்சு ஓப்பன் பண்ணி பார்த்திங்கன்னா சூப்பரான உருளைக்கிழங்கு கத்திரிக்காய் மொச்சக்கட்டை காரக்குழம்பு தயார். கருவாட்டு குழம்பு சாப்பிட முடியல, மிஸ் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த மாதிரி வச்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும்.